வாக்கு சீட்டும் இருந்தது, மிஷினும் இருந்தது. அதனால் நாம் இந்த விஷயத்தை கண்டுபிடிக்க முடிந்தது. இல்லை என்றால் வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கும்னு அவங்க சொல்றாங்க. நீங்க வெக்கம் இல்லாம இந்த மிஷினை வச்சுக்கிட்டு Modi க்கு அண்டை கொடுத்துக்கிட்டு வர்றீங்க அப்படின்னு சொன்னா, சந்திரசூட் மேல நமக்கு நம்பிக்கை இருக்கிறது, நமக்கு ஆதங்கம் இருக்கிறது அப்படின்னு சொன்னா அதை சரி செய்து கொள்ள வேண்டிய அல்லது அவர் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டியது அவர் பொறுப்பு. தேர்தலுக்கு முன்னாடியே பாஜகவின் அடியாள் மாதிரி ஏவல் நாய் மாதிரி வந்து குலைத்து கொண்டிருக்கிற அறிவுஜீவிகள் எலான் மஸ்க்கு பதில் சொல்லுங்க. இந்த 10% வந்து எங்கெங்கெல்லாம் போட்டி நடக்குதோ அங்கெல்லாம் முடிஞ்சு போயிருவீங்க. அப்படித்தான் இவர் 240க்கு வராரு. இல்லைன்னா இவர் 100 தொகுதிகள் இல்ல, 50 தொகுதிகள்ல கூட இன்னைக்கு 140 உறுதியாகி இருக்கிறது. இதுல குளறுபடி கண்டிப்பா நடந்திருக்குங்கிறது. இப்ப இதுல எப்ப வேலை செய்யும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
அதன் மூலமா 48 ஓட்டு எக்ஸ்ட்ரா போட்டதாக பொருள் இருக்கு. இன்னைக்கு அதை ஒப்பு இருக்காங்க, தேர்தல் ஆணையம் ஒப்பு இருக்காங்க. ஆனா வந்து ஓடிபி வந்து எல்லாம் சேஞ்ச் பண்ண முடியாதுங்கிறதையும் தேர்தல் ஆணையம் சொல்லுது. இதையும் சேர்த்து புரிஞ்சுக்கிறது. arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர், அரசியல் ஆளுமை திரு சுமன் கவி அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர், வணக்கம்.
இப்ப நேற்றிலிருந்து பாத்தீங்கன்னா அந்த இவிஎம் மிஷின்ங்கிறது அவ்வப்போது சர்ச்சையாக போவது வழக்கம். ஆனா இந்த முறை பாத்தீங்கன்னாக்க 240 இடங்கள்லயுமே கூட இவர்கள் தில்லுமுள்ளு செய்திருக்கிறார்கள் போலான சர்ச்சைகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. குறிப்பாக 140 இடத்துல அது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி Elon Musk பாத்தீங்கன்னா ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை, இந்தியாவில் இந்த மாதிரி இவிஎம் மிஷின் ஹேக் செய்யப்படுகிறது, செய்ய முடியும் அப்படின்னு முன்னாள் ஒரு அமைச்சருக்கு பதில் சொல்லியிருக்காரு. இதுக்கு ராகுலும் ரியாக்ட் பண்ணியிருக்காரு. முதல் கடமை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த எலக்ட்ரானிக் மிஷின் அப்படிங்கிறது அறிமுகப்படுத்தப்பட்ட உடனேயே ஆரம்பத்திலிருந்தே இந்த மிஷின் வந்து நமக்கு நம்பகத்தன்மையானது அல்ல. இது வந்து எந்த விதத்திலையும் இதனுடைய தீர்ப்புகளை மாற்றி அமைக்க முடியும். நேரடியா ஒரு பருப்பொருளா இருக்கக்கூடிய ஒன்றில் நீங்க எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. ஒரு பேலட் பேப்பர் இருக்குன்னா அந்த பேப்பரை நீங்க, அதாவது ஒரு வாக்குச்சாவடியை கைப்பற்றி அராஜகம் பண்ணி வேறொருவருடைய வாக்கை நீங்கள் போடுவது என்பது வேறு.
பெட்டிக்குள்ள போனதுக்கு அப்புறம் இத்தனை வாக்கு உள்ள போயிடுச்சு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் சீல் வச்சதுக்கு அப்புறம் எந்த மாற்றத்தையும் நிகழ்த்த முடியாது. ஆனா இந்த மிஷினை பொறுத்தவரை அப்படி இல்லை. எந்த சந்தர்ப்பத்திலேயும் இதில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இதோட டெக்னாலஜியினுடைய மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிறத ஆரம்பத்திலிருந்தே நான் சொல்லித்தான் வந்திருக்கிறேன். இதுல எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. இப்போ பெரிய பெரிய தலைவர்களுக்கு, இன்னும் சொல்ல போனால் எலக்ட்ரோலர் பாலிடிக்ஸ்ல இருக்கிறவர்களுக்கு இதை வந்து முழுவதுமா நம்பியாக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஏன்னா அவங்க அந்த வட்டத்துக்குள் இயங்கி வருகிறார்கள். ஒரு கட்டத்துக்கு மேல் நீங்கள் வந்து இதை சந்தேகப்பட்டீங்க அப்படின்னு சொன்னா, நீங்கள் ஜெயிச்ச இடங்கள் எல்லாம் இதே மாதிரி நடந்ததா அப்படிங்கிற கேள்வியை திருப்பி வைப்பார்கள். நமக்கு அப்படிப்பட்ட நெருக்கடி இல்லை. நாம வந்து ஒரு அறிவு தளத்தில் வேறொரு பத்திரிகை அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து நாம பேசுறோம். ஆனா இப்போ ஒரு திமுக மாதிரியான கட்சியோ அல்லது காங்கிரஸ் மாதிரியான கட்சியோ இந்த நடவடிக்கைக்கு எதிராக பேசுவதாக இருந்தால், கர்நாடகாவில ஜெயிச்சீங்களா அப்போ உங்களுக்கு இருந்துச்சுதா, அல்லது 40க்கு 40 இந்த தமிழ்நாட்டில் ஜெயிச்சிருக்கீங்களே, கடந்த முறையும் ஜெயிச்சிருக்கீங்களா, அப்போ மோசடி செய்ய முடியும் அப்படிங்கிறது உறுதியாக இருந்தால் ஏன் உங்கள் இந்த இடத்துல நடக்கல அப்படிங்கிற கேள்வியை எல்லாம் பாஜக கேட்கணும்னு அவசியம் கிடையாது. அவர்களுடைய அடிபொடியாக இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய ஊடக அடியாட்களே கேட்பார்கள். ஒண்ணும் இல்லைங்க, இந்த தேர்தல் முடிந்த உடனே, அதாவது முடிஞ்சு உடனேயே வந்து பேசுகிற மணி பேசுறாரு. அதாவது இந்தியா கூட்டணி ஜெயித்தால் இவர்கள் வந்து ஆஹா ஓஹோன்னு கொண்டாடுவாங்க, இந்த இவிஎம் மிஷின் பத்தி பேசவே மாட்டாங்க. ஆனா இந்த Modi அவர்கள் ஜெயித்து விட்டால் அடுத்த நிமிஷமே இந்த திமுக ஆதரவாளர்கள் மற்றும் இந்தியா கூட்டணி ஆதரவாளர்கள் இவிஎம் மிஷினை தான் குறை சொல்வாங்க அப்படின்னு சொல்லி கூச்சம் இல்லாமல் பேசினார். நான் என்ன சொல்றேன், 2019 373 இடங்களில் சொல்லப்பட்ட வாக்குக்கும், அதாவது இத்தனை வாக்குகள் பதிவாகி இருக்கிறதுன்னு சொல்லப்பட்ட வாக்குக்கும் எண்ணப்பட்ட வாக்குக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒன்று கூடி இருக்கிறது அல்லது குறைந்திருக்குது. நீங்க என்ன வந்து சீல் வச்சு வைக்கிறப்போ என்ன கவுண்ட் சொன்னீங்களோ அதே கவுண்ட் தானே எண்றப்ப வரணும். அப்போ இதுல முரண்பாடு இருக்கிறதுன்னு சொல்லி அந்த கேஸ் நடந்துகிட்டே இருக்குது. அப்போ ஒரு அறிவுஜீவியாக பத்திரிகையாளராக தன்னை பெரிய நபராக காட்டிக் கொண்டிருக்கிற ஒரு நபர் 2019 தேர்தல்லையே இந்த அளவிற்கு ஒரு மோசமான மோசடி நடந்திருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு பட்டவர்த்தமா தெரியுது. அப்போ முன்கூட்டியே இவர்கள் பாஜக தரப்பிலிருந்து ஏதோ ஒரு வகையில் அவரை இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்க. அதாவது நாம் நம்புகிற மக்களுக்கு இவர்கள் எல்லாம் சிறந்தவர்கள்னு சொல்லப்படுகிற நபர்கள் மூலமாக ஒன்றை கடத்த முயற்சிக்கிறார்கள். நாங்களும் உங்களால் தான், எங்களுக்கும் பாஜக வரக்கூடாது என்பதில் தான் உறுதியாக இருக்கிறோம். ஆனாலும் நீங்கள் இதை வந்து சீசரின் மனைவி போல் சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு நம்பியாக வேண்டும் அப்படின்னு இந்த பெட்டியை காண்பிக்கிறார்கள். இந்த பெட்டியில எப்படி எப்படியெல்லாம் மாற்றங்களை ஏமாற்று வேலைகளை செய்ய முடியும் அப்படிங்கிறத இந்த தேர்தல் வருவதற்கு முன்னாடியே சத்தியம் தொலைக்காட்சியில ஜார்ஜ்னு சொல்லக்கூடிய ஒரு மலையாள கேரளாவை சேர்ந்த நபரும் பொன்ராஜ் அப்படிங்கிற, அதாவது அவர் ஏற்கனவே அப்துல் கலாம், இவங்க ரெண்டு பேருமே அப்துல் கலாம்கிட்ட வேலை செஞ்சவங்க. அவங்க சொல்ற விஷயம் வந்து ஒண்ணுதான், இத வந்து நியாயமா நடத்தணும்னா நடத்தலாம், இந்த மிஷினை வச்சு எந்த ஹேக்கும் செய்யாம எந்த மாற்றமும் செய்யாமல் நேர்மையாக நடத்தணும் அப்படின்னு நடத்தணும்னா செய்யலாம். ஆனால் இந்த அரசு கையில் இந்த இது மாட்டி இருக்குது, இதன் மூலமாக எதை வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படிங்கிறத தான் அவங்க பரிசோதனை பண்ணி நமக்கு கண்கூட காட்டினாங்க. இன்னொன்னு, இந்த 2019 கேஸ் வந்து எப்ப வருது? ஒரு 5 ஆண்டுகள் அவர்கள் ஆட்சி செய்து முடித்த பிற்பாடு ரெண்டாவது தேர்தல் 2024 தேர்தல் வந்தப்போ இந்த கேஸ் வருது கோர்ட்டுக்கு. அப்ப கூட இவங்க என்ன சொல்றாங்க, குறைஞ்சபட்சம் அந்த விவிபேட்ல இருக்கக்கூடிய பிரிண்ட் அவுட்டையும் சேர்த்து எண்ணணும் அப்படின்னு சொல்லும் போதும் கூட உச்ச நீதிமன்றம் இதற்கு தயாராக இல்லை. அதெல்லாம் சும்மா ஒரு பேருக்கு காமிக்கிறோமே தவிர அதெல்லாம் எண்ணி இந்த இவிஎம் மிஷின் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையை குலைக்காதீர்கள். மீண்டும் மீண்டும் இந்த மிஷின் மேல உள்ள நீங்க காட்டுற நம்பிக்கை தான் ஜனநாயகத்தின் மேல் காட்டுகிற நம்பிக்கைன்னு அவர்கள் சத்தியம் வாங்குகிறார்கள். இந்த சத்தியத்துக்குள் தான் Modi யினுடைய வெற்றி ஒளிந்திருக்கிறது. இதை நாம சொல்லலைங்க, இதை Elon Musk சொல்றாரு. இப்போ நான் என்ன சொல்றேன், திமுக காரர்கள் அல்லது திமுக ஆதரவு நிலையில் இருப்பவர்கள் அல்லது இந்தியா கூட்டணி வெல்லணும் என்று நினைப்பவர்கள் பேசுவார்கள் அப்படின்னு மணி சொல்றாரு. இப்ப Elon Musk பேசி இருக்கிறார். போர்ட்டோரிக்கோங்கிற மாகாணத்தில் நடந்த தேர்தல்ல இப்படிப்பட்ட ஒரு குளறுபடி நடந்திருக்கிறது. ஒரு அதிர்ஷ்டவசமாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவங்க அங்க பேலட் பேப்பரையும் அங்க வந்து அச்சு, அதாவது அதையும் செஞ்சிருக்காங்க இதையும் செஞ்சிருக்காங்க. ரெண்டு பக்கமா ஒரு நடைமுறை இருந்திருக்கிறது. ஒரு டெஸ்டுக்காக தான் இதை பண்ணி பார்த்திருக்காங்க. அதுல இது மிஸ்மேட்ச் ஆயிருக்கு. இந்த மிஸ்மேட்ச் ஆன உடனே கென்னடி அப்படிங்கிறவர் தான் அதோட இன்சார்ஜ், அவர் தான் அதை வந்து வெளிப்படுத்துறாரு முதல் முதலாக. அதை டேக் பண்ணி தான் வந்து இவரு Elon Musk சொல்றாரு, இந்த இவிஎம் மிஷின் என்பது முற்றிலும் ஹேக் செய்ய முடியும், இதை தனிப்பட்ட மனிதர்களோ அல்லது ஏஐ டெக்னாலஜி, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்சி சொல்ற அந்த செயற்கை நுண்ணறிவு கொண்டே இதை செய்ய முடியும். நாம தன் கிட்ட போய் உட்கார்ந்து செய்யணும்னு கிடையாது, அதுவே ப்ரோக்ராமே செஞ்சு முடிச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
முக்கியமா இதுல இன்னொரு தகவல் என்னன்னா, இன்னைக்கு சிண்டே குறிப்பிட்டிருக்காரு, கிட்டத்தட்ட 48 வாக்குல ஜெயிச்சார் இல்லையா, அதுதான் வந்து அந்த செல்போன்ல அந்த அரசு அதிகாரியோட எலெக்ஷன் அதிகாரியோடைய செல்போன் இவர் கையில இருந்திருக்குது. அதன் மூலமா 48 ஓட்டு எக்ஸ்ட்ரா போட்டதாக புகழ் இருக்கு. இன்னைக்கு அதை ஒப்பு இருக்காங்க, தேர்தல் ஆணையம் ஒப்பு இருக்காங்க. ஆனா வந்து ஓடிபி வந்து எல்லாம் சேஞ்ச் பண்ண முடியாதுங்கிறதையும் தேர்தல் ஆணையம் சொல்லுது. எதையும் சேர்த்து புரிஞ்சுக்கிறது.
இல்ல, அதுதான் சிண்டே சொல்வது மட்டுமல்ல, 54 அதாவது 54 தொகுதிகளில் பாஜக கூட்டணி என்பது 1000 500 இந்த மாதிரியான எண்ணிக்கையில தான் ஜெயிச்சிருக்குது. 54 தொகுதிகள்ல மொத்தம், அதாவது 542 தொகுதியில வேரியேஷன் இருக்கு. அப்போ அப்படின்னாலே அதுக்குள்ள குளறுபடி நடந்திருக்கு. 140 உறுதியாகி இருக்கிறது. இதுல குளறுபடி கண்டிப்பா நடந்திருக்குங்கிறது. இப்ப இதுல எப்ப வேலை செய்யும், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏங்க ஐயோ, ஒரு லட்சம் ஓட்டு போடுறீங்க மொத்தமா, நான் சும்மா ஒரு கணக்குக்கு சொல்றேன். உள்ளுக்குள்ள குளறுபடியை நீங்க எவ்வளவுல ஏற்படுத்த முடியும்? ஒரு 10% வாக்குகள்ல தான் நீங்க ஏற்படுத்த முடியும். தலைகீழா வந்து போட்ட மக்கள் 90% பேர் திமுகவுக்கு போட்டதுக்கு அப்புறம் நீங்க 10% மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. அப்ப மார்ஜின்ல எங்க தட்டும்னா இந்த 10%க்குள் வந்து எங்கெங்கெல்லாம் போட்டி நடக்குதோ அங்கெல்லாம் முடிஞ்சு போயிருவீங்க. அப்படித்தான் இவர் 240க்கு வராரு. இல்லைன்னா இவர் 100 தொகுதிகள் இல்ல, 50 தொகுதிகள்ல கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சி, Modi மேல இருக்கக்கூடிய வெறுப்பு, இதெல்லாம் வந்து வேலை செய்வதாக இருந்தால் 50-60 தொகுதிகள்ல கூட Modi ஜெயிப்பதற்கு வாய்ப்பில்லை. அப்ப 240 தொகுதிகளை இவர்கள் வந்து வெல்கிறார்கள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இந்த எலக்ட்ரானிக் யுகத்தை பயன்படுத்தி ஏமாற்றுகிற வேலை. இன்னொன்னு உங்களுக்கு சொல்றேங்க, பருப்பொருளாக விசிபிளா பேப்பரா காகிதத்துல காசு இருந்தப்போ உங்க அக்கௌண்ட்ல இருந்து 50 காசு 1 ரூபான்னு எடுக்க முடியாது. நீங்க இல்ல 1 பைசா 2 பைசான்னு எடுக்க முடியாது. பேப்பர்ல காசு உங்க கையில ஒரு கட்டு ஒரு 10,000 ரூபாய் இருக்குன்னா அந்த 10,000 ரூபாயில இருந்து இந்த பேங்க்காரர்களாலேயோ மற்றவர்களாலேயோ உங்க கையில இருந்து ஒரு பைசா உருவ முடியாது. ஆனா இன்னைக்கு அக்கௌண்ட்ல நம்பர்ல காசு கிடக்கு, விசிபிளா இல்ல. அப்போ உங்க கையில 10,000 ரூபாய் கட்டு இருந்ததுன்னா அதுல இருந்து ஒரு பைசா கூட நகராது. ஆனா இன்னைக்கு 10,000 ரூபாய் உள்ள இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த காசு இந்த பேர் இந்த பேருன்னு சொல்லி ஒவ்வொரு பைசாவாக உருவுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது எது கொடுத்துச்சு? எலக்ட்ரானிக் தான் கொடுத்துச்சு. அப்ப எலக்ட்ரானிக் வந்து அட்வான்ஸ்டு, அது உயர்ந்தது, அது நல்லது, சிறந்ததுன்னு சொல்வது யாருக்கு? எலெக்ஷன் கமிஷன் என்பது முழுக்க முழுக்க Modi க்கு ஆதரவாக இருந்தது. அதற்காகவே அவர் தனக்கு தேவையான ஆட்களை நியமித்திருந்தார். அப்ப அவர்கள் கொண்டு வந்து வைக்கிற பெட்டியை எப்படி நம்புவது? இப்போ அதுதான் கேள்வி. இப்ப வந்து நாம தனிப்பட்ட முறையில் குற்றம் சாட்டி இருந்தால், நாம மட்டுமே குற்றம் சாட்டி இருந்தால் நாம வந்து ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சொல்கிறோம்னு பொருள். ஆனா விண்வெளிக்கு ஆட்களை அனுப்புகிற டெஸ்லா மாதிரியான மிகப்பெரிய நிறுவனத்தினுடைய தலைவர், அவருக்கு தெரியும் நுட்ப தொழில்நுட்பம் என்பது என்ன. அவருக்கு தெரியாத தொழில்நுட்பமா Modi க்கு தெரிந்திருக்க போது அல்லது அமித்ஷாவுக்கு தெரிந்திருக்க போது டிஜிட்டல் அப்படிங்கிறதுனுடைய பொருள் என்ன, ஏஐ அப்படிங்கிற ஏஐ அவர் இன்னைக்கு புரட்டி விளையாண்டுட்டு இருக்காரு. யாரு?
எலன் மஸ்க பொறுத்தவரையிலும் அவருடைய நிறுவனம் என்பது ஏஐயில் மிகப்பெரிய புரட்சியை நடத்திட்டு இருக்குது. அடுத்த கட்டமா அவங்க வந்து விண்வெளிக்கு ஆட்களை அனுப்புவதற்கு ஏகப்பட்ட விண்கலன்களை அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் வந்து தொழில்நுட்பத்தை உயர்ந்து விளங்குகிற நபர் அவரு இந்த விஷயத்தை மென்ஷன் பண்றாரு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னொன்னு, எலன் மஸ்க பொறுத்தவரையிலும் அவர் இந்தியாவுக்காகத்தான் அந்த விஷயத்தை பேசினார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட கூடாது. அவர் அவர் ஊர்ல நடந்த அந்த மோசடியில் இருந்துதான் அவர் பாடம் சொல்றாரு. அவர் இந்தியாவில இப்படி நடந்துருச்சுன்னா சொன்னாரு. அவர் இந்தியாவில 542 இடங்களில் மோசடி நடந்திருக்குன்னா பேசுறாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய சங்கிகள் அவசர அவசரமா கீழே போய் நீங்கள் இப்படி எல்லாம் பேசக்கூடாது ஏன்னா ராஜீவ் சந்திரசேகர்ங்கிற முன்னாள் அமைச்சர் வந்து போய் பேசியிருக்கிறார். ஆமா, பாஜகவை சேர்ந்தவர் வந்து இதெல்லாம் நீங்க உங்களுக்கு விவரம் பத்தாமல் இருக்கலாம், எப்படி எலன் மஸ்க்கு விவரம் பத்தாம இருக்கலாம், எங்க ஊர் விஞ்ஞானிகள் அதில் கைதேர்ந்தவர்கள், உங்களுக்கு அதெல்லாம் விவரம் தெரியாதுன்னு பேசியிருக்காப்ல. அப்போ இந்த சங்கிகள் எப்படியெல்லாம் அவர் பேசுவது அவர் ஊரில் நடந்த பிரச்சனை, இன்னொன்று இந்த ஒட்டுமொத்த சிஸ்டமே தவறு, இதுல ஏமாற்றுவதற்கான வழி இருக்கிறது, அது எனக்கு தெரியும், ஏனென்றால் நான் அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல பெரிய தொழில்நுட்பத்தில் நான் ஆட்களை வைத்து வேலை செய்து கொண்டிருக்கிறேன். இப்ப மறுபடியும் இவர் ராஜீவ் சந்திரசேகர் சொன்னதுக்கு அப்புறம் மறுபடியும் அவரு பதில் சொல்றாரு. உறுதியா சொல்றேன், என்னால அழுத்தி பேச முடியும், எந்த விதத்திலையும் இந்த ஆமா இந்த மிஷின் வந்து ஒழித்து கட்ட வேண்டியது, இது கட்டாயமாக ஏமாற்றுவதற்கு வாய்ப்புள்ள ஒரு இயந்திரம் தான் அப்படின்னு அடிச்சு பேசுறாரு.
ஒழிச்சு கட்டணுங்கிறாரு, ஒழிச்சு கட்டணுங்கிறாரு,
அப்போ நான் என்ன சொல்றேன், தேர்தலுக்கு முன்னாடியே பாஜகவின் அடியாள் மாதிரி ஏவல் நாய் மாதிரி வந்து குலைத்து கொண்டிருக்கிற அறிவுஜீவிகள் எலான் மஸ்க்கு பதில் சொல்லுங்க. அவர்கள் ஊரில் நடந்த பிரச்சனைக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. நாங்க ஏதோ வந்து இந்தியா கூட்டணிக்காரர்கள். இன்னும் ரொம்ப முக்கியமானது, rahul gandhi இந்த விஷயத்தை மென்ஷன் பண்றாரு. எலான் மஸ்கினுடைய இந்த
கருப்பு பெட்டிங்கிறாரு. அதாவது வாக்கு மிஷின் என்பதே கருப்பு பெட்டிங்கிறாரு. அதுக்கு வந்து சிண்டே ரியாக்ட் பண்ணிருக்காரு, அதுக்கு சிண்டே ரியாக்ட் பண்ணிருக்காரு.
அது ரொம்ப முக்கியம்.
அது என்ன அப்ப உங்க ஏரியாவில ஜெயிச்சு போது கருப்பு பெட்டி தானான்னு கேக்குறாரு.
அது ரொம்ப முக்கியமானது. நாம அதைத்தானே சொல்றோம். நாம ஏற்கனவே இதை சொன்னோம். என்னன்னா, எந்த ஒரு திருடனும் பட்டவர்த்தனமா தெளிவா தெரிகிற மாதிரி திருட்டு பொருளை செய்வதில்லை. இப்போ நீங்க பால்ல தண்ணி கலக்குறாங்க, தண்ணி தான் இது அப்படின்னு சொல்ற அளவுக்கு பால்ல தண்ணியை கலப்பான். 2 லிட்டர் தண்ணியும் அரை லிட்டர் பாலுமா ஊத்துவான். புரியுதா உங்களுக்கு? 2 லிட்டர் பால்ல ஒரு 1/4 லிட்டர் தண்ணி கலப்பான், இல்லைன்னா ஒரு 150 ml, அதாவது தண்ணி பால் என்று தெரியாத அளவிற்கு கலப்பான். அவனது லாபம் என்பது அந்த 10 லிட்டர் பால்ல ஒரு அரை லிட்டர்ல லாபமா இருக்கும். அந்த அரை லிட்டர்ல தான் உங்களுடைய லாபமே இருக்குது.
ஆமா.
விஷயம் என்னன்னா, இந்த 100 1000 மார்ஜின்ல தோத்தது எல்லாமே உங்களுடைய கை வேலை, சித்து வேலை. மார்ஜினே தொட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிற இடங்களில் நீங்கள் தோத்து போனீர்கள்.
அப்ப ஜெயிக்கிறது அப்படிங்கிறது மக்கள் எழுச்சியோடு தான் இருந்தார்கள். ஆனா நான் சொன்ன மாதிரி 54 இடங்களில் நீங்கள் விரல் விட்டு எண்ணுகிற நம்பர்ல தான் நீங்க வந்து தோத்து போயிருக்கீங்க. அதாவது இந்தியா கூட்டணி தோற்று போயிருக்கிறது, நீங்கள் வெற்றி பெற்றிருக்கீங்க. அப்ப அந்த 54 இடங்களிலும் அந்த 54 இடங்கள் உங்களுக்கு கிடையாது, சரிங்களா? இன்னொன்னு, இந்த 54 இடங்களும் பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல இருக்கு, மற்ற மாநிலங்கள்ல கூட இல்ல.
ஓகே.
அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சோ இவ்வளவு தில்லுமுல்லுகளை நீங்க செஞ்சுட்டு நீங்க எப்படி ஜெயிச்சீங்க அப்படின்னு சொல்லி நம்மை திருப்பி கேட்பது இருக்கு இல்லையா? அதான் சொல்றோம், எங்களை நீங்கள் நூதனமாக ஏமாற்றுகிறீர்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மக்கள் ஒண்ணும் முட்டாள் இல்லை. மறுபடியும் சொல்றேன், பேலட் பேப்பரை எண்ணக்கூடாது ஏன் பேசுனீங்க? பதிவு செய்யப்பட்ட எண்கள்.
இல்ல அதான் கேட்கிறேன். அதான் இறுதியா ஒரு கேள்வி கேட்டேன். குறிப்பாக உச்ச நீதிமன்றங்கள் என்ன செய்ய போகுதுன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
உச்ச நீதிமன்றத்தை பொறுத்தவரையிலும் நாம யாரையும் நம்புவதற்கு இல்லை. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் தான் நமக்கு இறுதி புகலிடம் மாதிரி இருக்குது. என்ன ஒரு கொடுமைன்னா, உச்ச நீதிமன்றம்ங்கிற அந்த இறுதி புகலிடமே நமக்கு நீதி வழங்குகிற இடமாக இன்று இல்லை. இன்னைக்கு நீங்க சந்திரசூட் அவர்களை வந்து சில கருத்துக்களையோ சில தீர்ப்புகளையோ சொல்லும் போது நாம ஒரு ஹீரோ மாதிரி வந்து அவரை பார்த்தோம். ஆனால் அவரையும் கூட அவர்கள் எதற்காக பயன்படுத்துகிறார்கள் என்ன, நம்மை மாதிரி கேள்வி எழுப்புகிறவர்களை கொஞ்சம் அடக்கி வைப்பதற்கு முதலில் சில நல்ல தீர்ப்புகளை வழங்கிவிட்டு இறுதியில் முக்கியமான இடங்களில் மௌனம் காப்பதற்கும் இந்த மாதிரியான விஷயங்களை காணாமல் இருட்டடிப்பு செய்வதற்கும் அவரை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தோணுது. ஏன்னா அந்த அளவிற்கு இந்த விஷயங்களை எல்லாம் சந்திரசூட் எடுத்து இது பண்ணணும், விசாரிக்கணும்.
ஓ.
அதுக்கு உண்மையிலே நாம என்ன சொல்றோம்னா, சந்திரசூட் மேல நமக்கு நம்பிக்கை இருக்கிறது, நமக்கு ஆதங்கம் இருக்கிறது அப்படின்னு சொன்னா அதை சரி செய்து கொள்ள வேண்டிய அல்லது அவர் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டியது அவர் பொறுப்பு. அதே மாதிரி உச்ச நீதிமன்றத்தின் மேல் நமக்கு சந்தேகம் இருக்கிறதுனா அதை தீர்த்து கொள்ள வேண்டியது அவர்கள் பொறுப்பு. இப்பவும் தேர்தல் ஆணையத்தின் மேல் நமக்கு கடுமையான சந்தேகங்கள், பிரச்சனைகள், இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்கு. சந்தேகம்னா என்னது, நாமளா சொல்றோம், குற்றச்சாட்டுகளே இருக்கு. நீங்களே சொன்னீங்க. இன்னும் வேடிக்கை என்ன அப்படின்னு சொன்னா, ஆமா, நான் 4.5% அளவிற்கு வாக்குகள் வித்தியாசமாகுது.
அவங்க ஒப்புக்கிட்டாங்க, அவங்களே ஒப்புக்கிட்டு இருக்காங்க. வேற கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் இருக்காங்க.
நீங்க முதல்ல சொன்ன, ஆமா, முதல்ல சொன்ன நம்பருக்கும் இறுதியா சொன்ன நம்பருக்குமே 4.5% வாக்குகள் வித்தியாசம் நடந்துச்சு. அப்ப அந்த 4.5% என்பது கிட்டத்தட்ட 1.75 கோடி வாக்குகள். அதுவே போதுமானது உங்களுடைய வெற்றியை தீர்மானிப்பதற்கு. இப்ப இத்தனையும் சேர்த்துத்தான் நாம இதை வந்து ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறோம். இப்ப 140 இடங்கள்ல உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் இதை சரி செய்து கொள்ள வேண்டியதோ அல்லது இதற்கு பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டியதோ தேர்தல் ஆணையத்தின் கடமை. இதை வலியுறுத்த வேண்டியது இந்த உச்ச நீதிமன்றத்தின் கடமை. இதையெல்லாம் வந்து Modi பாக்கெட்ல இருக்கும்போது நாம என்னத்தை இதை வந்து நாம பேசுவது என்பது இது வெறுமனே பேச்சோடு நின்று போகிற விஷயமாக இருக்கக்கூடாது. எதிர்கட்சிகள் தொடர்ந்து போராடணுங்க. இது வெறுமனே இப்ப என்னன்னா எதிர்கட்சிகள் மட்டும் இல்ல, எதிர்கட்சிகளுக்கும் இதே பிரச்சனை தான். இப்ப நீங்க ஜெயிச்சதெல்லாம் எப்படிங்க ஜெயிச்சீங்கன்னு இந்த மணி மாதிரியான ஒரு ஒரு புரோக்கர்களை வச்சு நம்மளை வந்து கவுண்டர் பண்ணுவாங்க. அவர்கள் வந்து ஒரு தீவிரமான பத்தினி தன்மையோடு பேசுவார்கள். உங்களுக்கு நியாயம் இருந்தால், உங்களுக்கு மனசாட்சி இருந்தால் கண்ணியமாக, நேர்மையாக, ஒழுக்கமாக பதில் சொல்லுங்கள். இது ஈரத்தனம், இது கேவலமானது அப்படின்னு சுத்த தமிழ்ல நமக்கு வந்து அப்படி உருட்டுவாங்க. நான் என்ன சொல்றேன், Elon Musk சொல்றாரு, கென்னடி சொல்லியிருக்கிறாரு, அங்கிருந்து பதிவு செய்யப்பட்ட போர்ட்டோரிக்கோவில பதிவு செய்யப்பட்ட வாக்குகளில் அதிர்ஷ்டவசமாக நம்மிடம் வாக்கு சீட்டும் இருந்தது, மிஷினும் இருந்தது, அதனால் நாம் இந்த விஷயத்தை கண்டுபிடிக்க முடிந்தது. இல்லை என்றால் வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கும்னு அவங்க சொல்றாங்க. நீங்க வெக்கம் இல்லாம இந்த மிஷினை வச்சுக்கிட்டு Modi க்கு அண்டை கொடுத்துக்கிட்டு வர்றீங்க அப்படின்னு சொன்னா இந்த அறிவுஜீவிகள் எவ்வளவு சோரம் போய் இருக்கிறார்கள். அதிகார அமைப்புகள், அது என்ன, தேர்தல் ஆணையமும் சரி, நீதிமன்றங்களும் நீதித்துறையும் சரி, எப்படி சோரம் போய் இருக்கிறது. அப்ப இதுக்கு மேலேயும் நாம் இந்த அமைப்புகளை நம்பிக்கொண்டு இருப்பது அப்படிங்கிறது மக்களுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் நல்லதல்ல அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து.
Okay okay. ஏன்னா இது வந்து எலக்ட்ரானிக் உலகத்துல குறிப்பாக இ கார் உற்பத்தியில பெரிய அளவுக்கு இன்னைக்கு பேசப்படுகிற ஒரு முக்கியமான தொழிலதிபர், எலக்ட்ரானிக் தொழில்நுட்பத்தை உச்சாணி கொம்பில் இருக்கக்கூடிய Elon Musk சொன்ன பிறகுதான் இது இன்னைக்கு இந்தியாவுல கவனிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இங்கேயும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. முதல் முறையாக எலெக்ஷன் கமிஷன் ஒப்புக்கொண்டிருக்கிறது. இதை அதாவது கடுமையான நடவடிக்கை எடுப்பு சொல்லியிருக்காங்க. ஆனா 140 இடங்களை ரீ எலெக்ஷனோ அல்லது மறு எண்ணிக்கை நடந்தாலே இந்த ஆட்சி நீடிக்குமா என்கிற ஒரு கேள்வி இருக்கத்தான் செய்கிறது. மக்கள் பாரி விட்டுவிடுகிறேன். இந்த விவாதத்தில் நேரம் ஒதுக்கி நன்றி.